வாழ்ந்தாங்க. அல்லேலூயா. அன்பு ஜனமே, இயேசுவுக்கு கடன் என்கின்ற பாரம் அவருடைய பார்வைக்கு அது பெரிதானதே அல்ல. இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? இவ்வளவோ பெரிய மலை போன்ற ஒரு காரியம் இருக்கிறது, எப்படி நான் இவைகளை மேற்கொள்ள முடியும், எப்படி நான் கொடுக்க முடியும், எப்படி இந்த கடனை தீர்க்க முடியும் என்று நம்மளுடைய கண்கள் நம்ம கிட்ட இருக்கிற அந்த கடனையும் அந்த கடனுடைய தொகையையும் பார்த்து கொண்டே நம்ம ஒவ்வொரு நாளும் விரைத்து கொண்டே இருக்கின்றோம், ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டே இருக்கின்றோம், ஒவ்வொரு நாளும் எண்ணிக்கொண்டே இருக்கின்றோம். ஆனால் இயேசு சொல்லுகின்றார், நீ விட்டு கொடுத்துரு, உன் வாழ்க்கையில இருக்கின்ற கடன் பாரத்தை மாற்ற எனக்கு வல்லமை உண்டு என்றும், என் வார்த்தைகளுக்கு நீ செவி கொடுக்கிற பொழுது அதை உனக்கு தீர்ப்பதற்கான வழிகளை நான் உருவாக்கி கொடுக்கிறவர் என்றும், நீ என்கிட்ட விசுவாசத்தை நம்பிக்கையும் வச்சு பாரு, உனக்கான வாசலை நான் திறப்பேன் என்று. அல்லேலூயா. வேதத்துல நடந்த காரியங்கள் எல்லாம் அதிசயமானவைகள். அவர் இன்றைக்கு நம்மை பார்த்ததான் சொல்லுகின்றார், உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே அவர் நிறைவாக்குவார், மகிமையான காரியங்களை செய்வார், கிரகிக்க கூடாதபடிக்கு அவர் செய்வார். அன்றைக்கு மட்டும் அவர் செய்யல, இன்றைக்கும் அவர் செய்து கொண்டுதான் இருக்கின்றார். இன்றைக்கும் செய்ய ஆயத்தமாகத்தான் இருக்கின்றார். இப்பொழுது நம்முடைய வாழ்க்கையை மாற்ற அவர் இன்றைக்கு ஆயத்தமாக இருக்கின்றார். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை விட்டு கொடுக்கவும், இயேசுவினுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவும், உங்கள் கடன் பாரத்தை இயேசு ஒருவரால் மாற்ற முடியும் என்கின்ற ஒரு விசுவாச வாழ்க்கைக்குள்ளே கடந்து வரவும் நீங்கள் ஆயத்தம் என்றால், ஒரு விதவையினுடைய கடன் பாரத்தை மட்டுமல்ல, அவளுடைய எதிர்கால வாழ்க்கைக்கான தேவையும் சந்தித்து கொடுத்த இயேசு உங்களுக்கும் அற்புதம் செய்ய முடியும் என்று விசுவாசிக்கிறீர்களே என்றால், அவர் உங்களுக்கும் இன்றைக்கு குறைவை நிறைவாக்க, உங்கள் கடன் பாரத்தை மாற்ற இயேசு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா.